அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம் அனைவருடைய வாழ்க்கைக்கும் தேவைப்படக்கூடிய நாலு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாலும் நாலு விதமான சிறப்புகளை நமக்கு உடனடியாக பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இப்போது இந்த நாலு விஷயத்தில் மூணு விஷயத்தினுடைய தேவை நம்ம எல்லோருக்குமே இருக்குது. முதல் தேவை, நம்முடைய ஹாஜத்தெல்லாம் நிறைவேறணும், நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நடந்துடணும், நம்ம விருப்பங்கள் பூர்த்தியாகணும் அப்படின்னு நினைப்போம். அடுத்தது நம்முடைய கவலைகள் எல்லாம் நீங்கிடணும், எனக்கு வெளியிலேயே சொல்ல முடியாத பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கிடணும் அப்படின்னு நினைப்போம். அடுத்தது மூன்றாவது, என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை, சோதனை நிறைந்த வாழ்க்கையாக மட்டும்தான் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில் என்றைக்குத்தான் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நம்மள பலருமே நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட சோதனைக்கு உங்களுக்கு முடிவு வரக்கூடிய ஒரு முழுமையான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னும் நம்மள பலரும் மறந்து விட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மறுமையை பற்றின கவலைகள் எதையுமே நம்ம யோசிக்கிறதில்ல, மறுமையினுடைய தேவைகளை பற்றி நம்ம எதையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கிறதில்ல. இந்த ஒரு விஷயத்தை நம்மள பலரும் மறந்துடுறோம். இது உண்மை. ஏன்னா அந்த அளவு மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். மறுமையினுடைய சிந்தனை இல்லாத அளவிற்கு ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஷைத்தான் நம்மளை வந்து மிக எளிதாக வழிகெடுத்துட்டு இருக்கான். ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மறுமையை பற்றி ஷைத்தான் யோசிக்க கூட விட மாட்டான். இன்னும் நம்மள எத்தனை பேர் நம்முடைய துவாவிற்கு கைகளை ஏந்தினால் மறுமைக்காக நம்ம துவா செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம் அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறிதான். ஏன்னா இந்த உலகத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நம்ம கேட்போம், லிஸ்ட்டு போட்டு கேட்போம், ஒரு மணி நேரம் கூட கேட்போம். ஆனால் மறுமை மவுத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையை பற்றி நம்மள பலருமே மறந்து போயிடுறோம். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு மாதிரி, நாளை மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரம். இது ஒரு மாதிரி தான், ட்ரையல் பார்க்குற மாதிரி தான். ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க போகிறோம், அதை போட்டு பார்க்குறோம் இல்லையா, அதுதான் இந்த வாழ்க்கை. உண்மையான வாழ்க்கை மௌத்துக்கு பிறகு தான் நமக்கு ஆரம்பமாகும். அப்படிப்பட்ட மௌத்துக்கு பிறகு தான் நம்ம நிறைய தேவைகளை வச்சுக்கணும், நிறைய ஆசைகளை நம்ம வந்து வச்சுக்கணும். அல்லாஹ்வே, மறுமையில் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை கொடு, சொர்க்கத்தில் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை கொடு, மௌத்துக்கு பிறகு நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற தேவைகளை நம்மள பலருமே கையில் எடுக்கணும். கட்டாயம் இதற்காக நம்ம எல்லோருமே மெனக்கெடணும், நிறைய துவாக்களை நம்ம கேட்கணும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே மௌத்து எப்போ வரும்னே தெரியாது, யாராலையும் சொல்ல முடியாது எனக்கு இந்த நேரம் தான் மௌத்து வரும்னு சொல்லவே முடியாது இல்லையா? எந்த நிமிஷம் வேணும்னாலும் வரலாம், இப்போ கூட வரலாம்.
அதனால் நீங்கள் மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கேளுங்க. அதுவும் எப்படி கேட்கணும்? ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அப்படிங்கிற சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தை எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படிங்கிற துவாவையும் நம்ம எல்லோருமே கட்டாயம் கேட்டுக்கணும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக, ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த நாலு முக்கியமான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நாலு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் கூட இந்த நாலு திக்ரையும் ஒரு முறை நீங்கள் வளமையாக நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நாலு சிறப்பும் நமக்கு கிடைச்சி போயிடும். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தேவைகள் நிறைவேற ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யார் ஓதுனது? நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதியது. இது எல்லா தேவைகளுக்கும் ஓதக்கூடிய அற்புதமான ஒரு துவா. காலையில் ஓதினால் மாலைக்குள் நமக்கு பதில் கிடைக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த வார்த்தை இது. எனவே தேவைகள் நிறைவேற இதை ஓதிக்கோங்க. அடுத்தது கவலைகள் நீங்கிறதுக்கு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது யார் ஓதியது? நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து ஓதியது. இதை ஓதணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய கவலைகளையுமே நீக்கிடுவான். இது கவலைகளை நீக்கிறதுல அருமருந்து. எனவே உங்களுடைய கவலையான நேரத்தில் இந்த வார்த்தையை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது பிரச்சனைகள் முடிவுக்கு வரணும் அப்படின்னா அல்லாஹும் மர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இது நமது ரசூல்லா அதிகமாக ஓதிய வார்த்தை. எனவே உங்களுடைய சோதனை காலகட்டத்தில் பிரச்சனை முடிவுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஜன்னத்துல் ஃபிர்தோஸை நம்ம கேட்கக்கூடிய வார்த்தை அல்லாஹும்ம அத்ஹில்னி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். அல்லாஹ்வே சிறந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸை எனக்கு வழங்குவாயாக. சுபஹானல்லாஹ். இந்த நாலு வார்த்தையும் நம்ம மறக்கவே கூடாது. இதை மட்டும் ஒரு மனிதன் காலையிலும் மாலையிலும் ஒரு முறை ஓதுனா கூட அல்லாஹ் தாலா நாள் முழுக்க நமக்கு தேவையானதை பார்த்துக்குவான், ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தருவான், பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை தருவான், நிம்மதியான சூழ்நிலை தருவான், ஜன்னத்துல் ஃபிர்தோஸையும் தருவான். எனவே நம்ம எல்லோருமே இந்த ஒரு துவாவை ஓதக்கூடிய வழக்கமாக்கிக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.